விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் அவரது பதவியிலிருந்து பதவி நீக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அமெரிக்காவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இந்த நிமிடம் வரை இருந்தவர் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய மிக நெருங்கிய விசுவாசியான மைக் வால்ட்ஸ். ஆனால் இப்போது அவர் அவருடைய பதவியிலிருந்து விலகுவதற்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார். அதாவது அவரை பதவி விலக்கி இருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அதனை இப்படியும் கூறலாம், அதாவது தன்னுடைய சுய விருப்பத்தின் பேரில் ராஜினாமா செய்யாமல் ராஜினாமா செய்யப்பட்டிருக்கிறார், துரத்தப்பட்டிருக்கிறார் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். இந்த நிலையில் அவர் எதிர்வரும் நாட்களில் ஐக்கிய நாடுகள் சபைக்கான அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவராக அவர் அங்கே கடமையாற்றுவார் என்று தெரிகிறது. எது எவ்வாறாக இருந்த போதிலும் கூட இந்த சம்பவத்தோடு பின்னிணைப்பாக இடம்பெறுகின்ற மிக முக்கியமான ஒரு சம்பவம் இருக்கிறது. அதாவது ஹவுதிகளுடனான தாக்குதல்களின் போது பயன்படுத்தப்படுகின்ற விமானங்கள், தொழில்நுட்பங்கள், பாதுகாப்பு முறைமைகள் தொடர்பில் தங்களினுடைய மிக முக்கியமான ராஜதந்திரிகள் மத்தியில் சிக்னல் தொழில்நுட்பத்தின் மூலம் அல்லது அந்த செயலி மூலமாக கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற போது அமெரிக்காவினுடைய அட்லாண்டிக் பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியரையும் தவறுதலாக அதில் இணைத்து அரச ரகசியங்களை கசிய விடுவதற்கு காரணமாக அமைந்தார் என்பதுதான் மிக முக்கியமான குற்றச்சாட்டாக அவர் மீது எழுந்திருந்தது. அது அவர் கவனயீனமாக செய்தாரா அல்லது அரசாங்கத்திற்கு எதிரான செயற்பாடுகளை செய்தாரா என்பது எல்லாம் அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டிய விடயம் என்றாலும் கூட இது சர்வதேச ரீதியிலே அமெரிக்காவினுடைய ராஜ்ய ரகசியத்தை அல்லது புலனாய்வு தகவல்களை அல்லது இராணுவ ரகசியத்தை அல்லது அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான விடயங்களை ஹவுதிக்கள் தரப்புக்கு சென்றடைவதற்கு இது காரணமாக அமைந்தது என்று சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக ஹவுதிக்கள் சுதாரித்துக் கொண்டார்கள். அவர்கள் அமெரிக்காவினுடைய தாக்குதல்களை சமாளிப்பதற்கான திறனை பெற்றுக்கொண்டார்கள் அல்லது அவர்கள் அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு உட்படுத்தப்படாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் நுட்ப முறை இவற்றின் மூலம் பெற்றுக்கொண்டார்கள் என்பதுதான் அவர்களுக்கு எதிராக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயமாக இருந்தது. இந்த நேரத்திலே ஹவுதிக்கள் பல தாக்குதல்களை மேற்கொண்டு நடாத்துவதற்கும் இது வழிகோலியது என்பதும் அவர்கள் முன்வைக்கக்கூடிய பிரதான வாதங்களுள் ஒன்று. எனவே ஹவுதிகள் சக்தி அடைவதற்கு தங்களினுடைய தரப்பிலிருந்தே வலுவூட்டப்பட்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமாக அவர்கள் கருதுகிறார்கள். எனவே இது மிக நீண்ட காலமாக ஒரு பேசுபொருளாக மாறியது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்திற்கு மேலதிகமாக இதுவே தான் மிக முக்கியமான விடயமாக இருந்தது. இந்த நிலையில் தான் இப்போது இலங்கை இந்திய நேரப்படி இப்போது அதிகாலை நேரம் இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுவது 1:20 அளவில் இப்போது இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ஆகவே இதனை வைத்து பார்க்கின்ற போது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி தன்னுடைய அதிகாரத்தினுடைய முதலாவது ராஜினாமாவை இப்போது அவர் செய்திருக்கிறார், அல்லது தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தினுடைய முதலாவது பதவி பறிப்பை அவர் செய்திருக்கிறார். பதவி துறப்பு என்பதை விட பதவி பறிப்பு தான். ஏனென்றால் அவர் விரும்பி ராஜினாமா செய்யவில்லை. ஆகவே அது பதவி பறிப்பு தான். அதனை செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.